இல்ல அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிருக்காரு. ஜாக்கிரதை.
சார் இல்ல நீங்க
இல்ல ஒரு நிமிஷம், நீங்க பாட்டுக்கு போறாங்கிறீங்க.
உங்களோட கோரிக்கைகளை நீங்க
இல்ல இருக்கு செல்வம், செல்வம் ஒரு நிமிஷம். இல்ல இல்ல ஒரு
மக்கள் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
இல்ல இல்ல என்ன இல்ல இல்ல நீங்க சொன்னீங்கல்ல நின்னமில்ல, அவர் ஏதோ தலையாட்டிட்டு போறாரு. என்ன நினைச்சிருக்கீங்க?
இல்ல இல்லைங்க சார்.
போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்றுருக்கு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
இல்ல நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல சார், நம்ம கோரிக்கைகளை
இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. பேசிட்டு இருக்கும்போது போறாங்கிறீங்க, உள்ள எங்க போவீங்க? உள்ள
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அன்னூர் சார்பதிவாளர் எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கும் நிலத்தில் சிப்காட் அமைக்க அரசு உத்தரவிட்ட நிலையில் விவசாயிகளின் போராட்டத்திற்கு பின்னர் அவை கைவிடப்பட்டன. இதனிடையே சிப்காட் அமையவிருந்த நிலங்களை தனியார் நிறுவனத்தை சேர்ந்த ஒருவர் மறைமுகமாக அதிக அளவில் வாங்குவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் உள்ளூரில் நடைபெறும் நிலங்கள் விற்பனை போன்றவற்றிற்கு சார்பதிவாளர் மறைமுக முட்டுக்கட்டை போட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இதனால் விவசாயிகள் தங்களின் நிலங்களை தங்களுக்குள் விற்பனை செய்ய இயலாமல் அவதிப்படவே இன்று விவசாய சங்கங்கள் சார்பதிவாளர் செல்வ பாலமுருகனை நேரில் சந்தித்து போராட்டம் நடத்தின. அப்போது சார்பதிவாளர் விவசாயிகளிடம் தவறான தகவல் பரவியுள்ளது என இரண்டு வார்த்தையை கூறிவிட்டு அலுவலகத்திற்குள் செல்ல முயன்றார். அந்த சமயத்தில் அவரை நிறுத்திய விவசாய சங்க பிரதிநிதி கேள்விகளால் அவரை துளைத்தெடுத்தார். மேலும் தாங்கள் செய்ய வந்துள்ள அரசு பணியை சரியாக செய்ய வேண்டும், மாறாக சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டால் நீதிமன்றம் வாயிலாக ஒரே வாரத்தில் உங்களை அங்கிருந்து அனுப்பிவிடுவோம் என்றார். நீங்கள் அரசு பணியாளர் தானே தவிர கடவுள் அல்ல, ஆகையால் உங்களின் பணியை மேற்கொள்ளுங்கள் என கடிந்து கொண்டார். இந்த வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
ஒரு நிமிஷம்,
வதந்திகளை வந்து நம்பாதீங்க.
ஒரு நிமிஷங்க ஐயா, ஒரு நிமிஷம். பேசுறதுக்கு வந்திருக்கோம் நாங்க. நமது நலம் நமது விவசாய சங்கத்திலேருந்து வந்திருக்கோம் ஆச்சுங்களா?
சந்தோஷம்.
இப்போ நீங்க 3 நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திரப்பதிவை நீங்க நிறுத்தி வச்சிருந்துருக்கீங்க.
இல்ல, பதிவு வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. யாரோ தவறான தகவல் கொடுத்துருக்காங்க.
ஒரு நிமிஷம், முன்னாடி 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 வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க.
அதுல இருந்து பத்திரம் பதிவாகிட்டு இருக்கு. அதுல இருந்து 1 2 வந்திருந்தாலும் அது பதிவாகி இன்னைக்கு வரையும் பதிஞ்சிருக்கோம்.
நீங்க
சார், நாங்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி உங்க கூட வந்து கேட்குறோம்
நான் சொல்லியிருக்க மாட்டேன். நான் சொல்லலை, பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை. யாரோ தவறான நியூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய வேலைகளை விட்டுட்டு வந்திருக்கு. நல்லபடியாக ரெகுலராக இன்னைக்கு கூட பதிஞ்சிருக்கு, பார்த்துக்குங்க.
சார்.
சார் நீங்க மக்களுடன் முதல்வர் அன்னைக்கும் கூட நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க.
சார் சார் ஒரு நிமிஷம். இல்ல, தவறான முதல்வர் திட்டத்தில் நீங்களே வந்து 2 நாள் வேணும். நீங்க அப்பவே சொன்னீங்க, ஆதாரம் இருக்கு, ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம், ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம்.
நீங்க அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பிரச்சனை பண்றோம் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க எழுத்து வடிவுல நீங்க வந்து
நான் ஒன்றும் சும்மா வந்து இங்க நிக்கல,
இல்லை, பத்திரம் பதிகிறோம்.
இன்னிலிருந்து பண்ற அப்படின்னு
இல்லை,
பண்றேன்னு சொல்லி சொன்னீங்க.
சொல்லியிருந்தீங்க.
பத்திரம் பதிஞ்சு கொடுத்துருக்காங்க,
அதுக்கு முன்னாடி நீங்க
எழுதி கொடுத்தீங்களா இல்லையா?
எந்த தடையும் கிடையாது.
3 நாள் நிறுத்தி வச்சிருக்கீங்க. சரிங்க.
இல்ல ஐயா உங்க பேர் ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல என்ன நினைச்சிருக்கீங்க? செல்வம் இருங்க ஒரு நிமிஷம். இல்ல அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிருக்காரு. ஜாக்கிரதை.
சார் இல்ல நீங்க
இல்ல ஒரு நிமிஷம், நீங்க பாட்டுக்கு போறாங்கிறீங்க.
உங்களோட கோரிக்கைகளை நீங்க
இல்ல இருக்கு செல்வம், செல்வம் ஒரு நிமிஷம். இல்ல இல்ல ஒரு இல்ல இல்ல என்ன இல்ல நீங்க சொன்னீங்கல்ல, நின்னமில்ல, அவர் தான் தலையாட்டிட்டு போறாரு.
மக்கள் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
என்ன நினைச்சிருக்கீங்க?
இல்லைங்க சார்.
போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்றுருக்கு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
இல்ல, நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல சார், நம்ம கோரிக்கை
இல்ல இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். பேசிட்டு இருக்கும்போது போறேங்கிறீங்க, உள்ள எங்க போவீங்க? உள்ள
இல்ல
ஏங்க பேசாதீங்க, பேசக்கூடாது.
யாரும் நான் பேசுறேன்.
தலைவர் மட்டும் தான் பேசுறாரு, யாரும் பேசக்கூடாது.
இல்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாட்டி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு? கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம்.
சார், நீங்க நம்ம
முதல்ல அவர் வந்து சரியா நடந்துக்கணும்.
இல்லைங்க சார், நம்ம கூட்டு வந்து உங்களோட இதுன்னு நீங்க சொல்லுங்க சார்.
பாருங்க, கடமை என்ன இல்ல, அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கிறா போறேன் அப்படின்னு போனா
நீங்க மாத்த எக்ஸ்ட்ரா இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லியாச்சு
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் இந்த வேலையில அதை வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
இல்ல, அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்திருக்கோம், பேச கூட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் பின்ன
நீங்க ஒரு ஸ்மூத்தா பேசுங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
சட்டம் அல்லங்க. அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்னு அப்படியே இல்ல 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 ஒரு அவரோட முகத்தை பார்த்துக்க.
நான் என்ன போறீங்க சார் இருக்காரு.
உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
செல்வ பாலமுருகன் ஒன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள். உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கணும். உங்க வேலை மட்டும் இல்லை, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் ஒண்ணு நாங்க பயிற்சி கொடுத்துருக்குறோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்றும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒன்றும் அரசர் அல்ல, நாங்க ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாயி போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போலீஸ் இருந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக. இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது. நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன், புரியுதா? நீங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் வச்சிருக்கிறோம். உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட 10 வழி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வரணும். உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்துல பண்ணி போடுவேன், வேற விவகாரத்துல. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க. எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
அண்ணலையும் சொல்ல பண்ணிடுறோம், பண்ணிக்கிறோம்.
சார்
கொஞ்சம் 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 செல்வ, இது என்ன பதில் சொல்லுங்க. அவர் சொல்ற பதில் 3
லக்க விட நீங்களே இருந்தீங்க சார். உங்க முன்னாடியே 2 நாள் டைம் வேணும்னு வந்தாரு.
இல்ல ஒரு ஒரு இருங்க இருங்க மாப்பிள்ள 3 ஒரு நிமிஷம்.
அதுக்கப்புறம் வந்து எழுதி கொடுத்தார்.
நான் அப்ப இல்ல அவர் இல்ல இல்ல அவங்க
இல்ல ஒரு மறுபடியும் ஏங்க
ஐயா, இல்ல இல்ல, இப்ப
உங்களுக்கு வந்து பத்திரம் பதிவு பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க.
பேசக்கூடாது. அவர் தலைவர் மட்டும் பேசுவார், நீங்க யாரும் பேசக்கூடாது. நீங்க சொல்றது
இல்ல,
இல்ல ஒரு நிமிஷம்,
அமைதியா இருக்கலாம்.
நடக்கலீங்க, அப்ப வரைக்கும் நடக்கலீங்க.
இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
ஆமாங்க.
நான் வந்து ஜென்ரலா பேசுறேன். இவர் 3 நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டும் இல்ல, அதை பூரா இந்த 3 மாவட்டத்துக்கு விதைச்சு விட்டார். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் 3. ஏன் அதை நிறுத்துங்கப்பா, யார் அது? விளைவு என்னன்னா, இப்போ கிரையம் அந்த 3 நாள் நின்னது மட்டும் இல்ல, பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்திருந்தவங்க கிரையம் பண்ணாத திரும்பி போயிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதுல பிரச்சனை இருக்குது, நாங்க 2 வருஷம் போராட்டம் நடத்தி, அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அது இங்க லோக்கல்ல இருந்த பிரகாஷுக்கு தெரியும். என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து RDO வந்து மக்கள் மத்தியில குளியூர் கூட்டத்துல நாங்க எடுக்க மாட்டோம், விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம், நாங்க உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த 900 ஏக்கருக்கு பேசிக்கலாம், டிட்கோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம், நாங்க அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணியாச்சு. இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க. நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தாண்டா ஏக்கரா 1 கோடி ரூபாய், மெயின் ரோட்ல வந்தா 3 கோடி ரூபாய் 4 கோடி ரூபான்னு போகுது. அங்க 40 லட்சம் கூட போறதில்லை. என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம். இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம். இவர் வந்து 3 நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு. இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு நீ ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது. சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதுல பூ வச்சுட்டு இருக்கல, கடுப்புல இருக்கிறோம். இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு. இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு. ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்டுற இடத்துல வந்து இவங்க எல்லாம் சிப்காட்ல போகாம இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்றது, இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது, இங்க பொண்ணு கட்டி என்ன பண்றதுங்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டிட்டு அவர் போறேங்கிறாரு, நாங்க சாதாரண எடுத்துட்டு போக முடியுமா? 324 BNS 324, பழைய IPC 425, 26, 27, 440. இந்த செக்ஷன்ல அவர் மேல நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்க FIR போடணும். இந்த கூட்டம் அப்படியே அங்க ஸ்டேஷனுக்கு வரும், அவர் போகட்டும். நான் என்ன சொல்றேன், எதுக்கு பேசுறது கூப்பிட்டேன்னு சொன்னேன், இதெல்லாம் பண்றதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, நாங்களாம் அங்க வந்து உட்காந்து பண்ணிடலாம். நீங்க பண்ணலன்னு சொன்னா ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்ல ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஆகாது. ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அதுக்காகத்தான் பாலமுருகன், என்ன சரிதானே சொல்றேன், பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். இந்த பஜனையெல்லாம் பாடிட்டு இருந்தா அது மத்தவங்க கிட்ட நடக்குது, எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது.